ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீ விஷ்ணோஹோ ஷோடசநாமஸ்தோத்திரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரத்தை இன்றிலிருந்து நம்ம அனுபவிக்க போகிறோம். இந்த ஸ்தோத்திரம் ரொம்பவும் அற்புதமானது. ஸ்ரீ விஷ்ணுவின் 16 திருநாமங்களை கொண்டது இந்த ஸ்தோத்திரம். பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு காக்கும் கடவுளாய் தர்ம சம்ஸ்தாபனத்திற்காக ராமனாயும் கிருஷ்ணனாயும் பல்வேறு அவதாரங்கள் பண்ணி நம்மளை எல்லாம் காப்பாத்தின்னு இருக்கார். அப்பேற்பட்ட பகவானை பற்றி அவருடைய 16 நாமங்களை நம்ம எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எந்தெந்த நாமத்தை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதோட கூட அமைஞ்சிருக்கிற ஸ்தோத்திரம் தான் ஸ்ரீ விஷ்ணோஹோ ஷோடச நாமஸ்தோத்திரம் என்கின்ற ஸ்தோத்திரம். முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம். ஔஷதே சிந்தயேத் விஷ்ணும் போஜனே ச ஜனார்தனம் சயனே பத்மநாபம் ச விவாஹே ச பிரஜாபதிம். ஔஷதே சிந்தயேத் விஷ்ணும். ஔஷதம் சாப்பிடும்போது விஷ்ணுவாக இருக்கக்கூடிய பகவானை நாம் ஸ்மரிக்க வேண்டும். விஷ்ணு அப்படின்னா வேவேஷ்டி இதி விஷ்ணு, எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய சர்வ வியாபியான பகவானுக்கு விஷ்ணு என்று பெயர். அவரை ஔஷதம் எடுத்துக்கொள்ளும் போது ஸ்மரிக்க வேண்டும். நம்மளோட உடம்புல வரக்கூடிய வியாதிகள் சரியா போகணுங்கிறதுக்காக மருந்து சாப்பிட்றோம். அந்த மருந்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் பகவானை நினச்சிட்டு தான் நம்ம மருந்து சாப்பிடணும். அப்போ விஷ்ணவே நமஹா என்கின்ற நாமத்தை சொல்லி மருந்து சாப்பிட்டோமானால் நம்முடைய வியாதியானது சீக்கிரமாகவே சரியா போயிடும். எதனால ஸ்பெசிஃபிக்காக விஷ்ணு நாமத்தை சொல்லணும்னா, எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த விஷ்ணுவே இந்த மருந்திலும் இருக்கின்றார். அதனால் அந்த மகாவிஷ்ணு நம்முடைய உடலில் வரக்கூடிய வியாதிகளையெல்லாம் மருந்தாய் இருந்து, ஏன்னா அவர்தான் ரொம்பவும் மிகச்சிறந்த வைத்தியர். ஒரு ஸ்லோகம் உண்டு, ஷரீரே ஜர்ஜரி பூதே வியாதிகிரஸ்தே களேவரே ஔஷதம் ஜாஹ்னவீ தீர்த்தம் வைத்யோ நாராயணோ ஹரிஹி.
உடலிலே வியாதியானது வந்திருக்கும் போது, முதுமை ஏற்படும் போது நமக்கு மிகச்சிறந்த மருந்து என்ன அப்படின்னா கங்கா தேவியினுடைய அந்த கங்கா ஜலம், கங்கா தீர்த்தம் தான், ஜாஹ்னவி தீர்த்தம். நமக்கு மிகச்சிறந்த வைத்தியர் யார் அப்படின்னா சாக்ஷாத் பகவானான நாராயணன் தான். எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய பகவான் நம்முடைய வியாதியை போக்குறதுக்கு மருந்தாக அவரே இருக்கார். அதனால மருந்து உண்ணும்போது, ஔஷதத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது விஷ்ணுவை நினைக்க வேண்டும். அந்த விஷ்ணுங்கிற பகவான் எப்படி இருக்கார்னா, தன்னுடைய 4 கைகளையும் கலப்பையை கொண்டவாறு ஒரு ரூபம். பகவானுக்கு 12 திருநாமங்கள், அந்த நாமங்களுக்கு 12 ரூபங்கள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ரூபத்துல விஷ்ணு அப்படிங்கிற பெருமாளுடைய ரூபம் 4 கைகள்லையும் 4 கலப்பைகளை கொண்ட அற்புதமான திருவுருவம். அப்படி இருக்கக்கூடிய பகவானை நாம் ஔஷதம் உட்கொள்ளும் போது சிந்தனம் பண்ண வேண்டும். ஔஷதே சிந்தையேத் விஷ்ணும் போஜனே ச ஜனார்தனம். போஜனம் பண்ணும்போது ஜனார்தனனான பகவானை நாம் நினைக்க வேண்டும். போஜனம்னா சாப்பிட்றது. நம்ம சாப்பிடும்போது பகவானை ஜனார்தனன்கிற ரூபத்தில் சிந்திக்க வேண்டும், மனசுல தியானிக்க வேண்டும். அந்த ஜனார்தன பெருமாள் நம்ம எல்லா கோவில்லையும் பார்க்குறோமே, அது மாதிரி 4 திருக்கரங்களோட சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றதென் நெஞ்சமே என்று சங்கினோடும் நேமியோடும் சங்க சக்கரதாரியாய் பெருமாள் இருக்கார். நம்ம கோவில்களில் பார்க்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய ரூபம் ஜனார்தனன் அப்படிங்கிற ரூபம். மாத்வ சம்பிரதாயங்களில் 24 ரூபங்களில் பெருமாளை நாம் பார்க்கின்றோம். அந்த 24 ரூபங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெருமாள் சங்கு சக்கரம் தாமரை கதை இதை வச்சுன்னு இருக்கிறது கைகள் ஒவ்வொரு கைகள்லையும் மாற்றி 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 வச்சுன்னு இருப்பார். அப்படித்தான் 24 மூர்த்திகளாக பகவான் வியூகத்தில் இருக்கார் அப்படின்னு மாத்வ சித்தாந்த சம்பிரதாயங்கள்ல சொல்லப்படுறது. இங்கே இருக்கக்கூடிய ஜனார்தன பெருமாள் நம்ம பொதுவாக பார்க்கக்கூடிய பெருமாளோட ரூபம். அதாவது வலது கீழ்கரத்திலே தாமரையும் வலது மேல்கரத்திலே சக்கரமும் இடது கீழ்கரத்திலே கதையும் இடது மேல்கரத்திலே சங்கமும் என்று சங்க சக்கர கதாதாரியாக பத்மஹஸ்தனாக பகவான் விளங்குகின்றார். இவரை போஜன சமயத்திலே நாம் நினைக்க வேண்டும். எதனால் நினைக்க வேண்டும்? அந்த ஜனார்தனனான பகவானே நம்முடைய வயிற்றிலே அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதஹ பிராணாபான சமாயுக்தஹ பச்சாம்யன்னம் சதுர்விதம் என்று அவனே வைஸ்வானரனாக அக்னியாக நம்முடைய வயிற்றிலே இருந்து நாம் சாப்பிடக்கூடிய போஜனங்களை எல்லாம் ஜீர்ணம் பண்ணுகின்றான். அதனால சாப்பிடும்போது ஜனார்தனாய நமஹ என்ற பகவானை ஜனார்தனனாக ஸ்மரிக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லிட்டு சாப்பிட வேண்டும். ஜனார்தனனாக பகவான் கோவில் கொண்டு இருக்கக்கூடிய ஸ்தலம் திருவனந்தபுரத்திலிருந்து கொஞ்சம் தூரத்துல பர்கலா என்கின்ற ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்கு. எல்லாரும் டூர் போகக்கூடிய இடமா, பீச்சுக்கு ரொம்ப ஃபேமஸான இடமா இருக்கு அந்த ஊர். ஆனால் அந்த வர்க்கலையில பகவான் ஸ்ரீ ஜனார்தன சுவாமியாக கோவில் கொண்டு காட்சி தரார். இது ஒரு அபிமான ஸ்தலம். எல்லோரும் நிச்சயமாக போய் பார்க்க வேண்டிய அற்புதமான ஸ்தலம். பெருமாள் ரொம்ப அழகா ஜனார்தனனாகவே கோவில் கொண்டிருக்கார் இந்த க்ஷேத்திரத்துல. அடுத்தது சயனே பத்மநாபம் ச, சயனத்திலே பத்மநாபனாக பகவானை ஸ்மரிக்க வேண்டும். நாம் தூங்கிறதுக்கு முன்னாடி எந்த பெருமாளுடைய நாபியிலிருந்து பிரமதேவன் வந்தாரோ அப்பேற்பட்ட பத்மநாபனான பகவானை ஸ்மரிக்க வேண்டும். நம்ம பார்த்தோமே இந்த கேசவாதி 12 மூர்த்தங்கள்ல பத்மநாபன்கிற மூர்த்தி எப்படி இருக்கார் தெரியுமா? பஞ்சாயுதங்களையும் தரிச்சவராக இருக்கார். சங்கம், சக்கரம், கட்கம், கதா, சார்ங்கம் என்கின்ற இந்த 5 ஆயுதங்கள், பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு, சுதர்சனம்ங்கிற சக்கரம், நந்தகம்ங்கிற கத்தி, கௌமோதகிங்கிற கதை, சார்ங்கம் என்னும் வில், இதோட முதுகுல பின்னாடி அம்பரா துணி, நிறைய அள்ள அள்ள குறையாத பானங்களை கொடுக்கக்கூடிய அம்பரா துணியோட பகவான் ரொம்ப ஆச்சரியமாக மகாலட்சுமியை திருமார்பில் கொண்டவராய் விளங்குகின்றார் ஸ்ரீ பத்மநாபர். இந்த பெருமாளே திருவனந்தபுரத்திலே சயன கோலத்திலே சிவபெருமானுக்கு அபயம் கொடுப்பவராய், பிரம்மதேவரை தன்னுடைய நாபியிலிருந்து உற்பத்தி பண்ணுபவராய், தன்னுடைய கையிலே ஒரு தாமரை மலரை வைத்து கொண்டு தனக்கு பின்பு அத்தனை தேவர்களும் சூழ்ந்து நின்று சேவிக்கும் வண்ணம் ஸ்ரீ பத்மநாப பகவானாய் காட்சி தருகிறார் திருவனந்தபுரம் என்கின்ற திவ்ய தேசத்திலே. அந்த பெருமாளை தூங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் நாம் ஸ்மரிக்க வேண்டும். ஏன்? நம்முடைய தூக்கம் ரொம்ப நிம்மதியாக இருக்க வேண்டும். அந்த தூங்கக்கூடிய சமயத்துல தான் நம்ம முழிச்சுன்னு இருக்கிற நேரத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சக்தியும் நம்ம பாடி ரெஜுவினேட் ஆகிறது. அப்பேற்பட்ட அந்த உறக்கம் ரொம்ப முக்கியம். அதனால உறங்கும் போது பத்மநாப சுவாமியை நினைச்சுண்டு தான் தூங்கணும். விவாஹேச்ச பிரஜாபதிம், விவாக சமயத்தில், அதாவது கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய சமயத்துல பிரஜைகளுக்கெல்லாம் பதியாக இருக்கக்கூடிய பகவானை லக்ஷ்மிநாதனான அந்த ஸ்ரீமன் நாராயணனை நாம் நினைக்க வேண்டும். பிரஜாபதியா இருக்கக்கூடிய பகவான் தான் இந்த லோகத்தை எல்லாம் சிருஷ்டி பண்ணினான். அது மாதிரி ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணி கொண்டு தம்முடைய வாழ்க்கையை தொடங்கும் போது பிரஜாபதியாய் இருக்கக்கூடிய பகவானை நன்மக்கட்பேறு வேண்டி பிரார்த்திக்க வேண்டும். அதனால் ஔஷதம் சாப்பிடும்போது விஷ்ணுவையும், சாப்பிடும்போது உணவு அருந்தும்போது ஜனார்தனனான பகவானையும், தூங்கும்போது பத்மநாபனையும், கல்யாணம் விவாக சமயத்தில் பிரஜாபதியான பகவானையும் ஸ்மரிக்க வேண்டும் என்று இந்த ஸ்ரீ விஷ்ணு ஷோடசநாம ஸ்தோத்திரம் என்கின்ற ஸ்தோத்திரத்தினுடைய முதல் ஸ்லோகம் சொல்றது. அடுத்த ஸ்லோகத்தை அடுத்த பதிவிலே நம்ம பார்ப்போம். முதல் ஸ்லோகத்தை ஒரு தடவை பாராயணம் பண்ணுவோம். ஔஷதே சிந்தயேத் விஷ்ணும் போஜனே ச ஜனார்தனம் சயனே பத்மநாபம் ச விவாஹே ச பிரஜாபதிம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்த கோவிந்தா.